பாபநாசம் பகுதி செய்தியாளர்களுக்கு அரசு சார்பில் இலவச வீட்டுமனை வழங்க மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பத்திரிகையாளர் சங்க கூட்டத்தில் தீர்மானம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் பாபநாசம் வட்டக்கிளையின் ஆலோசனை கூட்டம் ஒருங்கிணைப்பாளர் ஹமீது சுல்தான் தலைமையிலும் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க மாவட்ட துணைத் தலைவர் எஸ் மனோகரன் முன்னிலையிலும் நடைபெற்றது. உறுப்பினர் சிவகுமார் வரவேற்று பேசினார். உறுப்பினர்கள் இன்பம், காந்தி ஆகியோர் கருத்து தெரிவித்து பேசினர். கூட்டத்தில் ஐயம்பேட்டை அருகே கணபதி அக்ரம் சாலையில் குடமுருட்டி ஆற்றில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட பாலத்தை பொதுமக்கள் நலன் கருதி விரைந்து முடிக்கவும், பழைய பாலத்தை இடித்து அப்புறப்படுத்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க கோருவது, பாபநாசத்தில் தாலுகா அளவில் பணியாற்றி வரும் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் அரசு சார்பில் இலவச வீட்டுமனை வழங்க மாவட்ட ஆட்சியர் விரைந்து நடவடிக்கை எடுக்க கோருவது, பத்திரிகையாளர் அனைவரும் நல வாரியத்தில் இணைக்க கோருவது உட்பட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இறுதியில் உறுப்பினர்கள் பாலாஜி நன்றி கூறினார்.
ஒதுக்கீடு செய்து வழங்க மாவட்ட நிர்வாகத்தை வலியுறுத்துவது எனவும். தீர்மானம் மூன்று, குடமுருட்டி பாபநாசம் ஐயம்பேட்டை அருகே உள்ள குடமுருட்டி ஆற்றின் சாலையில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட பாலத்தை விரைந்து முடிக்கவும், பழைய பாலத்தை இடிந்து அப்புறப்படுத்தவும் கூட்டத்தின் வாயிலாக.
முதல் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் உறுப்பினர்கள் வந்து ஒரு ஒருமித்த கருத்தோட எல்லா உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்தீங்க. முதல்ல இந்த சங்கம் இங்கே ஆரம்பிக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்த நம்மளோட உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நம்ம சங்கம் மென்மேலும் வளர்றதுக்கு நம்ம ஒற்றுமையாக இருந்து செய்வோம். சொன்னது மாதிரி நாமளும் வாழ்வோம், நம்ம சார்ந்த மக்களுக்கும் ஒரு குறைகள் நல்லது கெட்டது எல்லாத்தையுமே செஞ்சு செய்வோம்.
சேவை செய்
அதில் வந்து எந்தவித தடங்கள் வந்தாலும் தடங்கள் எல்லாம் தாண்டி நம்ம இந்த சங்கத்தை நல்ல ஒரு தமிழ்நாடு அளவில் பேசக்கூடிய சங்கமாக உயர்த்துவோம்னு சொல்லி
அந்த நலவாரியத்துக்கு நாங்கள் மேலே தபால் போடுறோம்னு சொல்லிட்டோம். ஏன்னா மேலே உள்ள
சொல்லுவாங்க சார், சொல்லுவாங்க.
இல்லை
அதுக்கு ஒரு தீர்மானம்.
நிற்க போகிறாங்க, அதுக்கு தான் அதை சொல்லிடுறேன்.
இல்லை அது தொடர்ந்து இந்த உறுப்பினருடைய கோரிக்கை வந்து தலைமை கழகத்துக்கு தெரிவிக்கப்படும். அவங்க மூலியமாக நல வாரியத்தில் சேர்ப்பது, வீட்டுமனை கோரி மாவட்ட ஆட்சியரை அணுகுவது போன்ற நடைமுறைகளை செய்ய செய்யலான்னு இருக்கிறோம்.
உடனடியாக உடனடியாக.
தொடர்ந்து செய்வோம், ஒற்றுமையாக இருப்போம், பலன் பெறுவோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.
அதற்கு வருகை புரிந்திருக்கும் அத்தனை உறுப்பினர்களுக்கும் இந்த இந்த சங்கத்துடைய மாநில மற்றும் தமிழகம் ஃபுல் முழுவதும் அமைந்திருக்கும் அத்தனை உறுப்பினர்களுக்கும் முதற்கண் இந்த நல்ல நாளிலே ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சிற்றுரைக்கு புத்துயிர் கொடுக்க ஆசைப்படுகிறேன். என்னன்னா, இப்போ நம்ம கேஷுவலாக தான் பேசுகிறோம். இதில் என்னென்னலாம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நலவாரியம் கேட்டாங்க எல்லாரும், சூப்பர் நலவாரியம் அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய சொந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான ஒரு வழிமுறைகள் அமைந்திருக்கின்றன. மற்றபடி நம்மளே நம்ம ஆரோக்கியப்படுத்திக்கிறதுக்கு நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், என்ன ரைட்டு பண்ணுறோம் அப்படிங்கிறத கலந்து ஆலோசிக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிமுறைகள் இங்கே அமைந்துள்ளன. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சபை சங்கம். இன்னும் சொல்ல போனால் இப்போ நம்ம சிவகுமார் சொன்னது போல் நம்ம இப்போ இந்த உறுப்பினராக செயல்பட்டு இப்போ முடிச்சிட்டோம். இப்போ இந்த உறுப்பினரை என்ன பண்ணணுன்னாக்க ஒவ்வொரு லெட்டராக டைப் பண்ணி அவங்களுடைய ஃபோட்டோ செட், அது அந்த ஃபார்மெட் என்னன்னு சாருக்கு தெரியும். அந்த ஃபார்மெட்டை அனுப்பி அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து அத்தனை சம்மந்தப்பட்ட அரசு அலுவலகங்களும் நம்முடைய லெட்டரேட்டை கொடுக்கும்போது நாம் எங்கோ ஒரு கிராமத்தில் கடந்த நம்மளை வந்து அந்த ஆட்சியரும் மாவட்ட ஆட்சியரும் அந்த கோட்டாட்சியரும் அந்த வட்டாட்சியரும் யார் இவர், இவரை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு நம்மளை வந்து மனதுக்குள் உள்வாங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியாக இது அமைந்திருக்கிறது என்று சொன்னால் எடுத்துச் சொல்ல வேண்டும். மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம், நீங்கள் எங்கேயாவது பேசுவதற்கு வாய்ப்பு கிடைச்சாலோ, நான் போகும் கூட்டங்களில் எல்லாம் சமயத்தில் என்னை பேச சொல்வார்கள். நான் பேசுகின்ற இடத்திலெல்லாம் அந்த இடத்திற்கு தகுந்தாற்போல் பேசியாக வேண்டும். அதிகபட்சம் மோட்டிவேஷன் பேச்சு தான் என்னை பேச சொல்லுவாங்க. அந்த இடத்துல கூட நான் வந்து அந்த பழைய பத்திரிகையாளர் சங்கத்திலிருப்ப அந்த பெயரை உச்சரிக்காமல் நான் பேசியதே கிடையாது. இப்போது நான் ஒரு மூன்று கூட்டம் பேசிவிட்டேன். இந்த தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு மூன்று கூட்டம் பேசிவிட்டேன். அந்த மூன்று கூட்டத்திலும் கூட நான் தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் சங்கம்ங்கிற பேச்சை வந்து நான் உள்வாங்கி அந்த இடத்துல நாமளை நாம் வந்து பிரகடனப்படுத்தி தான் நான் என்னுடைய பேச்சையே ஆரம்பிப்பேன். அதே போல் அனைவரும் சொல்ல வேண்டும். போகும் இடங்களில் சொல்லுங்கள், நான் பத்து தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் இந்த சேனலில் வேலை செய்கிறேன், நான் தன் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் இந்த செய்தித்துறையில் வேலை செய்கிறேன் என்று சொல்லுங்கள். மீண்டும் பார்த்தீங்கன்னா நாம் செய்யக்கூடிய துறை கரெக்டான டாக்குமெண்ட் வச்சுக்கோங்க, கரெக்டான பேப்பர் வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டால் ஒரு சேனலை ஒழுங்காக சொல்லுங்கள், நீங்கள் போதும், நீங்கள் நூறு சேனலில் இருங்க, எப்போதுமே ஒரு சேனலை மட்டும் புரிய வையுங்கள் என்று கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.